அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி பலன்கள். விருச்சிக ராசினருக்கு மே, அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு சனி பகவான் இதுவரை 4ஆம் இடத்தில் இருந்து அர்த்தாஷ்டம சனியாக தொந்தரவு செய்தவர் 5ஆம் இடத்திற்கு மீனராசிக்கு செல்கிறார். கும்பராசியை விட்டு மீனராசிக்கு செல்கிறார். அவர் விருச்சிக ராசிக்கு எப்பொழுதுமே செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகாது என்று சொல்வோம். மூன்றாம் பார்வையாக கலஸ்தரஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையாக லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். 10ஆம் பார்வையாக தன குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். சுய ஜாதக ரீதியான தோஷங்கள் அனைத்தும் தங்களுக்கு விலகும். தற்போது கோச்சாரம் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. இழுபறி நிலை மாறி துரிதமாக செயல்படுவீர். காரியங்கள் விறுவிறுவென நடைபெறும். காரிய நன்மை உண்டாகும். மன அமைதி கிடைக்கும். தொட்டது துலங்கும். மன நிம்மதி சந்தோஷம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். புதிய பிரச்சனைகள் எதுவுமே வராது. குடும்ப வாழ்க்கையில் நிலவிய பிரச்சனைகள் தடைகள் விலகும். எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் உண்டாகும். வீண் அலைச்சல் துக்கம் அனைத்தும் விலகும். பண வரவு அதிகரிக்கும். மனதில் இருந்த கவலைகள் அனைத்தும் மாறும். மன கவலைகள் அனைத்தும், வீண் கற்பனையான கவலைகள் அனைத்தும் மாறும். ஏனென்றால் விருச்சிக ராசினருக்கு 5ஆம் இடத்தில் ராகு இருந்து பிள்ளைகளை பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். இந்த சனி பெயர்ச்சியினால் அனைத்து கவலைகளும் மாறும். அனைத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தன வரவில் நிலவிய தேக்க நிலை மாறும். குடும்ப தோஷங்கள் விலகும். குடும்ப விசேஷங்களில் மரியாதை கௌரவ பதவிகள் கிடைக்கும். காணாமல் போன பொருட்கள், முக்கிய ஆவணங்கள் அனைத்தும் கிடைக்கும். ஞாபக சக்தி கூடும். சிலருக்கு காதல் திருமண முயற்சி வெற்றி பெறும். பிள்ளைகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு வரும். கோர்ட்டு கேஸ், போலீஸ் கேஸ் போன்றவற்றில் தங்களுக்கு சாதகமான பதில்கள் வரலாம். அதே நேரம் சிலருக்கு சிறு சிறு உடல் உபாதை வரும். மருத்துவ விரய செலவுகள் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் சற்று அதிகரிக்கலாம். அடிக்கடி வெளியூர் பயணம் செல்வதால் அலைச்சல் அதிகரிக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். ஆகவே யாருக்கு பிறப்பு ஜாதகத்தில் சனி நீச்சமடைந்திருக்கிறாரோ சனி பகவான் கோயிலுக்கு சென்றுங்கள், வழிபடுங்கள்.
எப்படியோ தங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடிந்துவிட்டது. அந்த வகையில் தாங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். ஏழை நோயாளிகள், உடல் ஊனமுற்றவர்கள், குஷ்டரோகிகள், கண் பார்வை இல்லாதவர்கள், கேன்சர் பேஷண்ட்ஸ் போன்றவர்களுக்கு மனமார உதவி செய்யுங்கள். முடிந்தால் அன்னதானம் செய்யுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். இதுவரை பண சேமிப்பு இல்லையே என்று ஏங்கியவர்களுக்கு பண வரவுகள் நன்றாக இருக்கும். சனி ஸ்துதி நீலாஞ்சன சமாபாசம் என்ற ஸ்தோத்திரத்தை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.